வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ அமித்ஷா அவர்கள் வந்து அதிமுகவில் ஒரு ஆபரேஷனை ஆரம்பிச்சிருக்காரா, அதை ஒட்டித்தான் செங்க Sengottaiyan ஐ வந்து மீட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு. அதாவது அவருக்கு ஆயிரத்தி எட்டு வேலைகள் இருக்கு, துணை ஜனாதிபதி தேர்தல் நடக்குது, அந்த பிசியிலையும் Sengottaiyan ஐ மீட் பண்றாரு அவரு அப்படின்னா பாருங்க. ஸோ எந்த அளவுக்கு அவர் அதை எடுத்துக்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சது. அதே போல அதிமுகவில் அடுத்த மூன்று மாதத்தில் ஒரு அதிரடி காத்திருக்கிறது. அதற்கு Sengottaiyan ஒரு தூண்டுகோலாக இருப்பார், Sengottaiyan ஐ BJP பயன்படுத்தி கொள்ள போகிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து அதாவது Edappadi Palanisamy தலைமையை மாற்றுவதற்கான சில முயற்சிகளை பாஜக முற்படுகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. ஸோ இதை பற்றியெல்லாம் விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதிமுகவுடைய தலைமையை மாற்றும் சக்தியாக பாஜக மாறிக்கொண்டிருக்கிறது வரும் நாட்கள்ல அப்படிங்கிறது நிறைய தெரியுதுங்க. அந்த டாமினேஷன், அதாவது கடந்த ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி அமித்ஷா அவர்கள் சென்னை வந்தபோது பாஜக அதிமுக தலைமையிலான கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு சொன்னாரு. எடப்பாடி முதலமைச்சர் ஆவார்னு அப்ப சொன்னார். ஆனா இன்னொரு வார்த்தை சொன்னார், அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரங்களில் நாங்கள் தலையிட மாட்டோம் அப்படின்னு சொன்னாரு. யாரு? அமித்ஷா. அப்படி சொன்னாருன்னா அது செய்வாருன்னு அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இப்ப போற போக பார்த்தா இப்ப கட்சி விட்டு நீக்கிறாரு, கட்சி விட்டு நீக்கல, அவரோட பதவியெல்லாம் நீக்கினாரு எடப்பாடி. அப்புறம் ஏன் இவர் போய் அவரை பார்க்கணும்? கூட்டணி OPS பார்க்க அனுமதிக்காத அமித்ஷா, டிடிவி தினகரனை பார்க்க அனுமதிக்காத அமித்ஷா Sengottaiyan மட்டும் ஏன் பார்க்கிறாரு? ஸோ அங்க எதுவும் உள்ளடி வேலை இருக்கிறது அப்படிங்கிறது நன்றாகவே புரிகிறதுங்க. ஒரு அரசியல்ல அதிமுகவுடைய வரலாறு பாத்தீங்க அப்படின்னா ஒரு மூன்று முறைக்கு மேல சின்னத்தை இழந்திருக்கிறது. ஆக்சுவலா அந்த சின்னத்தை இழந்த கதை தான் இப்ப மீண்டும் மீண்டும் வருகிறது. இப்ப திரும்ப மூன்றாவது முறையும் வந்து அந்த சின்னத்தை இழக்கப் போகிறார்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை எழுப்புகிறது. ஏன்னா Sengottaiyan வைத்து ஏதோ காய் நகர்த்த போகிறார்கள், அதற்கு வேலுமணியெல்லாம் உடந்தையாக்குவார்கள் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா வேலுமணியெல்லாம் வரலன்னா அவங்கள தூக்கி உள்ள போட்டுறோம் அப்படின்னு சொன்னாலே வந்துருவாங்க அவங்க, வேற வழி கிடையாது. ஸோ இப்படி ஏதோ ஒரு நாடகத்தை நடத்த போகிறது பாஜக அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன செய்வதற்கும் தயாரா இருக்காங்க. அதிமுகவுடைய கட்சியை வந்து உடைப்பதற்கும் தயாராக இருக்கிறது பாஜக. ஆனால் எடப்பாடி வந்து அதற்கெல்லாம் உடன்படலை. ஆனால் எடப் எடப்பாடியை கூட்டணிக்கு கூட்டு வந்து இப்ப வந்து அந்த கட்சியே ஒண்ணுலாம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இது ஒரு நாகரிகமற்ற செயல் இல்லையா? அது தப்பு தானே அது. ராம்ஸ் வந்துட்டாரு. எடப்பாடி கூட்டத்துக்கு மக்களுக்கு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. முதல்ல இருபது பதினஞ்சு பர்சன்ட் வாங்குறீங்களா பாருங்க. Seeman கூட தாங்க கூட்டம் வருது. Seeman எங்க போனாலும் Seeman கூட கூட்டம் வருது, விஜய்க்கு கூட்டம் வருது. அப்ப விஜய் ஆட்சிக்கு வந்துருவாருங்கிறீங்களா?
எடப்பாடிக்கு வருவதை விட கிட்டத்தட்ட இரண்டு மூன்று மடங்கு இவருக்கு விஜய் கூட்டம் வருதுங்க. இப்போ அடுத்த சனிக்கிழமைல இருந்து போக போறாரு. எடப்பாடிக்கு வர்ற கூட்டத்தை விட மிக மிக அதிகமாக விஜய் கூட்டம் வரும். இப்போ விஜய் ஆட்சி அமைச்சர்னு ஒத்துக்கலாமா? என்ன ராம் சொல்றீங்க நீங்க? அதாவது அதிமுகவுடைய வாக்கை பதினைந்து சதவீதமாக குறைத்த பெருமை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கே சேரும். முதல்ல நீங்க ஒரு ஒரு இடத்துல ஒரு தொண்டாமுத்தூர்ல காசு கொடுத்து கூட்டிட்டு வந்தார் எஸ்பி வேலுமணி, அது தெரியாத உலகறிஞ்ச ரகசியமாச்சு. அது வேற சொல்லணுமா உங்களுக்கு? காசு கூட்டம் வந்து கூட்டம்லாம் ஒரு கூட்டமாங்க, உடனே அது ஓட்டா மாறிடும்பீங்க. என்னத்தான் நான் சொல்றது போங்க. தொண்டாமுத்தூர், வால்பாறை, பொள்ளாச்சியா? பொள்ளாச்சியில பொள்ளாச்சி ஜெயராம் இருக்காரு. ஆஹ் அங்க பொள்ளாச்சியில தகராறு வேற, விவசாயிகள் வந்து தகராறு பண்ணாங்க, அது பாத்தீங்களா பொள்ளாச்சியில? அதெல்லாம் அந்த நெகட்டிவ் நியூஸ் எல்லாம் சொல்ல மாட்டீங்களே. விவசாயிகள் தகராறு பண்ணாங்க அங்க, பாத்தீங்கல்ல? அது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடக்குதுங்க. அரசியலை பொறுத்த வரைக்கும் அதிமுக உயிர்ப்போடு இருக்கணும்னு நம்ம அடிக்கடி சொல்லிட்டே இருப்போம். காரணம் என்னன்னா, திராவிட கட்சிகள் உயிர்ப்போடு இருந்தா தமிழ்நாட்டுல மூன்றாவது ஒரு கட்சி வரக்கூடாது அப்படின்னு, ஆஹ் தேசிய கட்சி இங்க வளர்ந்து விடக்கூடாது அப்படின்னு அடிக்கடி சொல்லுவேன். அவர்கள் வளர்வதற்கு உறுதுணையாக இருக்கிறது அதிமுக இருக்கும். ஏன்னா அதிமுகவோட அழிவில் தான் அவர்கள் வருவார்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ அதை வந்து இவர்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அந்த மாதிரி செய்தால் அது அதிமுகவுக்கு மிகப்பெரிய கேடு. அதுதான் அதுதான் சொல்றேன். கூட்டம் வர்றதுனால ஓட்டா மாறிடாதுங்க. அப்படி பார்த்தா உதயநிதி அவர்களுக்கு தான் கூட்டம் வருது, விஜய்க்கு கூட்டம் வருது, எல்லாருக்கும் தான் கூட்டம் வருது. அது ஓட்டா மாறிடும் அப்படின்னு சொல்லிடலாமா? எடப்பாடி பா எஸ் welcome Balamurugan. Edappadi பார்க்க ஒன்றியம் போகலாம், நகரம் போகலாம், கிளை செயலாளர் போகலாம். கிளைகள் உள்ள அடிப்பட்ட தொண்டர்கள் தான் தெருவில் இறங்கி ஓட்டு கேட்பார்கள். எனவே அதிமுக ஒன்றுபட வேண்டும். உண்மை தொண்டர் பாருங்க. அதாவதுங்க அதிமுக தொண்டர்கள் வந்து குதிச்சு போயிருக்காங்க. பல பேர் பேனரோட போனாங்களே தேனிலையும் இதுலயும் கோபிச்செட்டிப்பாளையம்லாம் பேனர் எடுத்து அதிமுக ஒன்றுபட வேண்டும்னு போனாங்களே, அதுக்கு என்ன சொல்ல வர்றீங்க? ஓ, காசு கொடுத்து ஓட்டு வாங்கிருவீங்களா அப்போ? ஓகே ஓகே, ஓ அந்த பிளான்ல தான் இருக்கீங்க. அப்போ காசு கொடுத்து வா ஓட்டு வாங்கிடலாம், காசு கொடுத்து கூட்டமும் வந்துடும். ஓட்டு போ முதல்ல போடுறாங்களான்னு பாருங்க. சந்தி சிரிக்க போகிறது அதிமுக, அந்த நிலைமையில தான் இருக்கு. ஏன்னா டேட்டாஸ் அதானே சொல்லுது. நீ சி ஓட்ட சொல்லிட்டாங்களே, இருபத்தஞ்சு முப்பது இடம் கூட ஜெயிக்காது அப்படின்ட்டு. அதுக்கு மேல என்ன வேணும்? ரிப்போர்ட் இப்ப ஒரு மாசத்துக்கு முன்னாடி வந்த ரிப்போர்ட், ஒரு மாசம் இல்லை பதினஞ்சு இருபது நாள் முன்னாடி வந்த ரிப்போர்ட், ஆகஸ்ட் மாசம் வந்த ரிப்போர்ட், அதுவே சொல்லிடுச்சே ஒண்ணுமே இல்லை அதிமுக அப்படின்ட்டாங்களே. அதிமுக இவங்களும் சேர்ந்து இருபத்தி மூணு பர்சன்டேஜ் இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் மேல வாக்குகள் கிடையாது அப்படின்ட்டாங்க. அவ்வளவுதான், ஊத்தி மூடிட்டாங்க. Matter over. அதாவது நீங்க பாஜகவோட எப்ப போய் சேர்ந்தீங்களோ கூட்டணி, உங்களை அழிச்சு வச்சுட்டாங்க. விஜயோட சேர்ந்தா கூட ஒரு ஐம்பது அறுபது இடங்கள் ஜெயிக்கலாங்க. பாஜகவோட போனா இருபது இருபத்தஞ்சு கூட தேராது. அதுதான் உண்மை. அந்த உண்மையான எடப்பாடிக்கு தெரியுங்க. சந்தர்ப்ப சூழ்நிலை, சம்பந்திக்கு ப்ராப்ளம், மகனுக்கு ப்ராப்ளம், அதனால போய் அங்க போய் உட்காந்துட்டாரு, அவ்வளவுதான். வணக்கம் வணக்கம் செல்வராஜ், வாங்க.
அதனால போய் உட்காந்து அவர் தப்பு இல்லை. அவர் அவருக்கு என்ன பிரச்சனைனா தன் தான் பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கு. அவர் கட்சியெல்லாம் பெரிய பிரச்சனை இல்லைங்க. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு பாத்துக்கலாங்கிற முடிவுல தான் இருக்காரு. இப்ப கூட்டம் வருது அப்படிங்கிறதெல்லாம் வந்து தன்னுடைய கட்சி பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக, அதுதான் பிரச்சனை அவருக்கு. தன்னுடைய கட்சி கா கட்சி பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக அதை பண்றாரு, அப்படிதான் எடுத்துக்கணும். அதுதான் எடப்பாடி பண்ணிட்டு இருக்காரு. Sengottaiyan டெல்லிக்கு போனாரு, அமித்ஷாவை பார்க்கணுங்கிற அவசியமே இல்லையா. அமித்ஷா அவங்களை கூப்பிட்டு வச்சு பாக்குறாரு, நிர்மலா சீதாராமனை மீட் பண்றாரு. அப்போ நீங்க கூட்டணி தர்மத்தை பாதுகாக்க வேண்டுமா இல்லையா அமித்ஷா அவர்கள்? சோ அவரை வைத்து அதிமுகவில் ஒரு அதிரடி மாற்றத்தை உருவாக்குவதற்கு பாஜக முயன்று கொண்டிருக்கிறது. அதாவது அதிமுக கட்சி தலைமை சென்னையிலிருந்து டெல்லிக்கு மாறிடுச்சு. இப்போ டெல்லி என்ன முடிவு பண்ணுதோ அதுதான் அதிமுக நடக்க போகுது. நீங்க கூட்டணிக்கு வாங்கன்னு சொன்னாங்க, வந்துட்டாங்க. இப்ப நீங்க என்ன சொன்னாலும் செய்யறோம் ஐயா அப்படின்னு ஒரு நாள் சொன்னாரு பேட்டியில. அதாவது அமித்ஷா சொல்லிட்டாருங்களே, அவர் சொன்னா அவர் தாங்க முதலமைச்சர் பேரை சொல்லுவாரு அப்படின்றாரு. என்ன அநியாயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இந்த கூட்டத்தால் ஏன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தெரிஞ்சு விட்டு, ஆமா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட கூட்டம் அதிகமா வந்துச்சு அவருக்கு, வரலன்னு சொல்லுங்களேன் ராம்ஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட்டம் வந்துச்சு, அப்ப கூட ஒண்ணும் வேலைக்கு ஆகலையே. எல்லா சர்வேயும் தவிடுபடியாக்கும் அதிமுக இயக்கத்துக்கு உண்டு. அது எப்போ ஜெயலலிதா அவர்கள் இருந்த போது, இப்ப கிடையாது, வாய்ப்பே கிடையாதுங்க. தொடர் தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கிற இபிஎஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தோல்வியை சந்திப்பார். நான் எழுதி கொடுக்குறேன், உங்களுக்கு எவ்வளவு வேணும்னு சொல்ல நான் எழுதி கொடுக்குறேன். இல்ல ஒரு பத்து லட்சம் பெட்டு கட்டுறீங்களா? அவங்க பெட்டு கட்டுவோம், பெட்டு கட்டுறீங்களா? அதிமுக படுதோல்வி அடையும்னு நான் எழுதி கொடுக்குறேன். பத்து லட்ச ரூபா பெட்டு எவ்வளவு? நான் இன்னைக்கு நாளைக்கு நாளை காலைல கையெழுத்து போடுறேன். வாங்க, நீங்க எந்த ஊர்னு சொல்லுங்க. ராஜபாளையம் தானே? ராஜபாளையத்துக்கு நான் வரேன். கையெழுத்து போடுறீங்களா சொல்லுங்க, பத்திரத்தோட வரேன். உங்க அட்ரஸ் மட்டும் சொல்லுங்க, பத்திரத்தை அடிச்சு டைப் பண்ணி எடுத்து வந்துடுறேன். இபிஎஸ்க்கு இன்னும் மனம் அழுத்த கூ கூடும், பயங்கரமா இருக்கு, எங்க போனாலும் இடிக்குது அப்படின்னு. Sengottaiyan நீக்கிறது வந்து அவருக்கு பெரிய பிரச்சனை ஆகிட்டு இருக்கு இப்போ. ஒரு பக்கம் அது ப்ராப்ளம் இருக்கு. அதாவதுங்க நீங்க கட்சியில இருந்து நீக்கிட்டே இருந்தீங்கன்னா அது ஹீரோ, அதாவது கொங்கு மண்டலம் தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. இப்ப அதுவும் அடி, அவ்வளவுதான். நீங்க ஓவரால் ஒரு ரெண்டரை மூணு பர்சன்டேஜ் வாக்கு அடிபடும். இப்போ பதினஞ்சு பர்சன்டேஜ் போயிட்டாரு எடப்பாடி. விஜய் ஃபேக்டர்னாலே Sengottaiyan ஃபேக்டர்னாலையும் வாஷ் அவுட், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதாவதுங்க மதுரைக்கு கீழே போனீங்கன்னா எல்லா இடத்துலயும் மூன்றாவது இடம் அல்லது நான்காவது இடங்க. ஒரு சில இடங்கள் நான்காவது இடம், மூணாவது இடத்துக்கே கஷ்டம். அப்படிதான் இருக்கு நிலவரம். அது அவங்களுக்கு புரியல பாவம். இப்ப ராம்ஸ் எல்லாம் பாவம், அவங்க ராஜபாளையத்திலே ராஜேந்திர பாலாஜி ஜெயிக்க மாட்டாரு, அப்படிதான் நிலைமை இருக்கு. தலைகீழ இருக்கு. அவர் வாயை கொடுத்து உங்களை மாட்டிட்டு இருக்காரு அவரு. பிரச்சனை இல்லாம தான் OPS வெளில வந்தாரு, பிரச்சனை இல்லாம தான் சசிகலா வெளில வந்தாங்க, பிரச்சனை இல்லாம TTV Dinakaran வெளில அமிச்சிங்க, பிரச்சனை இல்லாம இப்ப Sengottaiyan வெளில அமிச்சிருக்கீங்க. பிரச்சனையே கிடையாதுங்க உங்களுக்கு. பிரச்சனை தான் வெளில அமிச்சிடுறீங்க, அப்புறம் எப்படி பிரச்சனை வரும்? பிரச்சனைகளை தான் வெளில அமிச்சிருக்கீங்க. நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அதிமுக படுதோல்வி உறுதி. ஒரு அதிமுக தொண்டன் சொல்றாருங்க பாலமுருகன். ராம்ஸ் பாலமுருகன் வந்து அதிமுக தொண்டர், அவரே சொல்றாரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக அதிமுக வந்து படுதோல்வி அடையும் அப்படிங்கிறாரு.
திமுக வெற்றி உறுதி செய்யப்பட்டது அப்படிங்கிறாரு. அதுக்கு என்ன சொல்ல வரீங்க? ஒரு அதிமுக தொண்டன் சொல்றாருங்க. அதிமுக தொண்டர்களில் குறைஞ்சது ஆறுல இருந்து ஒன்பது சதவீதம் பேர் திமுக வந்துட்டாங்க. குறிப்பா பெண்கள். அந்த மகளிர் உரிமை தொகை வந்த பிறகு பெண்கள் வந்து அப்படியே திமுக வாக்கு போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால எடப்பாடிக்கு பலத்த அடிதான், எல்லா இடத்துலயும் அடிதான். OPS குழப்பணும்னு ஆசைப்பட்டு இபிஎஸ் தொண்டர்களை குழப்புகிறார். அதாவதுங்க என்ன பேசுறதுன்னு தெரியாம பேசிட்டு இருக்காரு நிறைய இடங்கள்ல. அவரே குழப்பிட்டார் பாவம், என்ன பண்ணுவாரு, அவரே கன்ஃபியூஸ் ஆயிடுறாரு. அதுதான் பிரச்சனை. எனவே அது அவங்களோட பிரச்சனை. அமித்ஷா வந்து ஒரு ஆட்டத்தை ஆரம்பித்து விட்டார். அந்த ஆட்டத்தில் ஆபரேஷனுக்கு மிகப்பெரிய அளவு மிகப்பெரிய அடி. ராஜேந்திர பாலாஜி சிவகாசியில இல்ல, தென்காசியில போய் நின்னா கூட ஜெயிக்க முடியாதுங்க. நான் எழுதி கொடுக்குறேன். ராஜேந்திர பாலாஜினா ஜெயிக்கவே முடியாது. இப்போ நான் எழுதி கொடுக்குறேன். அதுக்கும் ஒரு பத்து லட்சம் நான் பெட்டு கட்டுறேன். ரெடியா சொல்லுங்க. அதிமுக படுதோல்வி அடையும் ஒரு பத்திரம், ராஜேந்திர பாலாஜி சிவகாசியில எங்க எங்க நின்னாலும் தோக்குறாருன்னு ஒரு பத்திரம். ரெண்டுமே எழுதி கொடுக்குறேன். வாங்க, ரெண்டுமே எழுதி கொடுக்குறேன். பத்து லட்ச ரூபா பெட்டு வாங்க கட்டுவோம். பத்து லட்சம் போனாலும் பரவாயில்ல. ராஜேந்திர பாலாஜி வாஷ் அவுட், நான் எழுதி கொடுக்குறேன். ஓகே கைஸ், அவ்வளோதான். பெரிய தலைப்பு ஒன்றும் இல்லை, நாளைக்கு பேசுவோம். என்னை பொறுத்த வரைக்கும் அதிமுக வந்து உயிர்ப்போடு இருக்க வேண்டும் அப்படின்னா அதிமுக ஒன்றுபட வேண்டும். ஒன்றுபடணும்னா சசிகலா டிடி ஒன்னா சேருவாங்களா? அவங்களெல்லாம் முதல்ல ஒன்னா சேருங்க சொல்லுங்க அப்படின்னா நம்ம முக்கியமான அதாவது அரசியல் ரவுடி ஒரு பெண்மணி அவங்க சொல்றாங்க, முதல்ல அவங்களெல்லாம் ஒண்ணு சேர சொல்லுங்க, அப்புறம் நாங்க பாக்குறோம் அப்படின்ட்டு. அம்மா வளர்மதி அம்மாவுக்கு வந்து நான் ஒன்னே சொல்லிக்கிறேங்க, புரிதலை நீங்கள் சரியாக வந்து பேசுங்க. அரசியலே அவங்களே காணாம போயிட்டாங்க, இப்ப என்ன பேசுறது? ஜெயக்குமார் காணாம போயிட்டாரு, சி வி சண்முகம் ஆளே காணோம், எங்க இருக்காருன்னே தெரியல, என்ன பேசுறதே புரியாம இருக்காரோ அப்படின்னு தான் தோணுது. இப்படி காணாமல் போன லிஸ்ட்ல நிறைய பேர் இருக்காங்க. Welcome welcome Jayash Jayasekar வாங்க. எத்தனை தடவை குட் நைட்டு வாங்க. ஓகே, ஸோ இதுதான் இது இந்த இந்த புரிதலே இல்லாம இவங்கெல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் வரும். இதுல அதை சொல்ல ஜெயசுராஜ் சொல்லிட்டாரு பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருப்பி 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 திமுக தான் ஆட்சி அமையுமா? கிண்டல் பாருங்க அவருக்கு. இல்ல, திருப்பி திருப்பி ஆட்சி திமுக தான். அதாவதுங்க, கலைஞர் அவர்களால் செய்ய முடியாத ஒன்றை ஸ்டாலின் அவர்கள் செய்து முடிக்க போகிறார். அவ்வளவுதான், சிம்பிளான மேட்டருங்க. முடிச்சிட்டாரு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலேயும் வந்து அதிமுக வெற்றி பெறும் அப்படின்னு பகல் கனவு கண்டாங்கன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே இல்லாத இருபதுல இருந்து பதினஞ்சுக்கு போயாச்சு. ஆஹ் இப்ப பாஜகவோட அஞ்சு அஞ்சு பர்சன்ட் தான் ஓட்டு. OPS டிடி வெளில வந்தாலும் நாலரை அஞ்சு பர்சன்டேஜ் தான். பதினஞ்சு அஞ்சு சதம் இருபது. வேற யாராவது கூட்டணி இப்ப தேமுதிக போனா ஒரு ரெண்டரை மூணு பர்சன்டேஜ் நான் ஒத்துக்கிறேன், இருபத்தி மூணு பர்சன்டேஜ் கூட வச்சுங்க. அதுக்கு மேல எங்கேருந்து வரும்? எப்படி ஜெயிப்பீங்க? ஒரு தொகுதியில் ஜெயிக்கிறதே கஷ்டமாச்சே. இருபத்தஞ்சு முப்பது தொகுதி க முட்டு கிட்டி கிட்டு கிட்டி ஜெயிக்கலாம் எல்லாம் பாஜக இவங்க எல்லாம் சேர்த்து. அதுக்கு மேல ஒன்றும் நடக்காது ராம் சார், அதான் உண்மை. நான் எந்த அடியும் இல்லை, நான் கிளை பிரதிநிதி. ஆமா, அதாங்க அதிமுக இருந்தீங்கல்ல, அப்புறம் நான் அதான் சொல்லிட்டு இருக்கேன். ஏடிஎம்கே மேக்சிமம் இருபது சீட்டா ஜெயசேகர் சொல்லிட்டாரு. அவர் சொன்னா சரியா தான் இருக்கும். அவ்வளவுதான் கைஸ், வேற ஒன்றும் இல்லை. ஓகே, மீண்டும் வந்து ஒரு நல்ல தலைப்போடு நாளை சந்திக்கிறேன். Thank you all and bye to மீண்டும் சந்திக்கிறேன்.